Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையன வாழ்ந்திட புரிகுவையோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ?
ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே அருள்புள்ளி நல்ல நாடே எங்கள் பாரத நாடே.
ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. ஆடி திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. உச்சிதனை முகழ்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சியுனையூரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணம் உயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது மழை பொழிந்து வெள்ளம் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று மழை புயல் மழை வெள்ளத்தை பாராது bharathi ula நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தி வரும் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு udhayamram அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். பரிசளித்து சிறப்புரை ஆற்றவுள்ள திரைப்பட இயக்குனர் நமது மதிப்பிற்குரிய திரு spmuthuraman ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன்.
ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்னா வெறும் நமக்குன்ட்டு மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணு முன்னாடி என்ன தப்பு நடந்தாலும் என்ன தவறு நடந்தாலும் அதையும் தட்டி கேட்கணும். ஏதாவது யாராவது ஒருத்தர் தப்பு பண்றா நம்ம இல்லையேன்ட்டு வெறும் சைலண்டாக உட்காந்தா நம்மளும் தப்பு பண்ணின மாதிரி தான். இப்போ காலத்தில் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவோட ஃபெசிலிட்டி இருக்கும்போது நம்ம என்னெல்லாம் தப்பு நடக்கிறதோ என்னெல்லாம் குற்றம் நடக்கிறதோ அதை பற்றி அதில் அவேர்னஸ் கொண்டு வரணும். இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கும்போது அதோட அட்வான்டேஜ் எடுத்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். பெண்கள் நிறைய வேலை பண்ணுறாங்க, ஒர்க்கிங் உமனோட பாப்புலேஷனும் நிறைய இருக்குது. ஆனால் இப்போவும் பெண்களுக்கு எதிராக நிறைய தவறு நடக்கிறது. அதையும் நம்ம தட்டி கேட்டு பேசணும். நம்ம குழந்தைகள் அவங்களுக்கு நம்ம இப்போ சின்ன பிள்ளைலேருந்தே நம்ம சொல்லி தந்தாதான் எது தப்பு எது சரி, யாருக்காவது தப்பு நடந்தா நீயும் அதை தட்டி கேட்கணும்னு இப்போ சொல்லி தந்தாதான் அவங்களும் அடல்ட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கும் அந்த ஒரு இது வரும், நம்மளோட தேசத்தை நம்ம தான் முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறது. அப்போ அதனால சின் சின்ன பிள்ளைலேருந்தே நம்மளோட குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லி தரணும்.
பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் விழுது, பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் விழுந்த பாழ்மனை ஒன்றிருந்ததங்கே பரமயோகி. பக்கத்து வீடிருந்து சுவர்கள் விழுந்த பாழ்மனை ஒன்றிருந்ததங்கே பரமயோகி. உங்கத்தல் அருள் விழியால் என்னை நோக்கி ஒரு குட்டி சுவர் காட்டி பரிது காட்டி அக்கணமே கிணற்றுள் தன் பிம்பம் காட்டி அரிது கொளோ என கேட்டான் என்றே. கேளப்பா ஓ கேளப்பா ஓ கேளப்பா மேற்சொன்ன உண்மையெல்லாம் கேடற்ற மதியுடையான் குள்ளச்சாமி. நாளும் பல் காட்டாலும் குறிப்பினாலும் நலமுடைய மொழியாலும் விளக்கி தந்தான்.
தமிழை சுவாசித்து, தமிழினை நேசித்து, தமிழை தரணியெங்கும் முழங்கச் செய்தவன். தாய்மொழியையும் தாய் நாட்டையும் தன்னிரு புருவங்களால் உயர்த்தியவன். கருவிழிகளிலே எழுச்சியை நிரப்பியவன். கருமீசையை வான் நோக்கி முறுக்கியவன். முத்தமிழை சிரத்தினிலே முண்டாசாக சுருட்டியவன். சத்தான தமிழ் பாடல்களால் வீருடை கற்பித்தவன். சொல்லையும் எழுத்தையும் வில்லாக வளைத்தவன். சொல்லையே செயலாக்கி அம்புகளாய் தொடுத்தவன்.
பொதுவில் தாயின் கருவறையில் ஒரு சேயின் கற்றல் தொடங்குகிறது. குடும்பத்தில், பள்ளியில், நட்புறவில் மாணவ பருவம் வளர்கிறது. சிறகு முளைத்து சிறு பறவை கூட்டை விட்டு வெளியே வந்தால் சமுதாயத்தில் இளமை பருவம் துவங்குகிறது. நல்லதை தானே விதைத்தோம், நல்லதை தானே கற்றோம், பிறகு வளர்ந்த பின் ஏன் இந்த மாற்றங்கள்? சாதிகள் இல்லையடி பாப்பா என படித்தோம், பிறகு ஏன் இன்னும் ஆணவ கொலைகள்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று படித்தோம், பிறகு ஏன் ஊருக்கு ஊர் முதியோர் இல்லங்கள்? நாம் அனைவரும் இந்நாட்டு மன்னர்கள் என்றோம், பிறகு ஏன் மக்களாட்சியில் கூட ஒரு சிலரே மன்னர்களாக வலம் வருகின்றனர்? இயற்கையை நேசிக்க வேண்டும் என படித்தோம், இன்றோ நீர்வழி பாதைகளை அடைத்து கனிம வளங்களை சுரண்டி மண் மனையானது, மலைகள் மீத்தேனானது, ஏரிகள் வீடுகளானது, குளம் குப்பை மேடானது, கடலோ நெகிழி பொருட்களின் வசமானது.
கற்றதையெல்லாம் மறந்தோம். தாய் தமிழும் தமிழ் இலக்கியங்களும் சொல்லிக் கொடுத்த வாழ்வியல் பாடங்களை துறந்தோம். போனது போகட்டும். என் இளைய சமுதாயமே, என் கண்மணிகளே, இனி வருங்காலம் உங்கள் கையில். இனியாவது கற்றதொழுகு, கற்றது ஒழுகு.
பார்வதியிடம் வரம் கேட்கும் bharathi, விசையறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்று கேட்கிறான். உடல் எவ்வாறு இருக்க வேண்டும்? விசையறு பந்தினைப் போல் மனம் வேண்டியபடி செல்ல வேண்டும். அப்படியா நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நமது உடலை? இதய நோய்கள் பல உதயமாகி இளவயது மரணங்கள் மிகுகின்றன. அரை மணி நேரம் பயிற்சி செய்தால் இந்த அகால மரணத்தை நாம் தவிர்க்கலாம். தினம்தோறும் அரை மணி நேரம் பயிற்சி செய்தாலே இந்த அகால மரணங்களை நாம் தவிர்க்கலாம். கடையில் வாங்கி கண்டதை உண்டு இடையில் எடை கூடி இன்னலை கண்டு, கடையில் வாங்கி கண்டதை உண்டு இடையில் எடை கூடி இன்னலை கண்டு சேர்க்கின்ற செல்வம் அதை செலவழித்தல் கடினம். இப்படி சேர்க்கும் இந்த கொழுப்பை செலவழித்தல் கடினம். வியர்க்கின்ற சூட்டினால் கரைத்திடலாம் எளிதாய். தொடுதிரை தாண்டியும் தொடரும் உலகு. பாதையை ரசித்தபடி பயமின்றி ஓடு. கடலை குடிக்கும் தாகத்தோடு கட்டாயம் நீர்குடி. குடலை சுருக்கி குறைவாக உண். விடலை பிள்ளை போல் விரைந்து நட, முடிந்தால் ஓடு. நடக்கத் தொடங்கு, நல்லது நடக்கும். ஒவ்வொரு அடியும் உன்னை செதுக்கும். நடக்கத் தொடங்கு, நல்லது நடக்கும். ஒவ்வொரு அடியும் உன்னை செதுக்கும்.
இல்லத்தில் இருந்து வருவாய் ஈட்டிட இனியதோர் வழிவகுப்பது கைத்தொழிலே. உடல் சூடு போக்கும் கோரைப்பாய், சீதள சுரம் நீக்கும் பெரம்புப்பாய், வாத நோய் நோ குணமாக ஈச்சம்பாய் தந்தது கைத்தொழிலே. கண்ணுக்கு குளிர்ச்சி நல்கும் கார்த்திகை தீப அகல் விளக்கும் களிமண் பானை போடு பட்டி தொட்டிகளில் உங்களை எல்லாம் வரவேற்கும் குதிரை மேல் ஐயனார் சிலையும் கைத்திறனே. கல்வி உன்னை கைவிட்டதா? அலுவலக வேலை போய்விட்டதா? கைவிடாது காப்பாற்றும் கைத்தொழிலே. ஓய்வு நேரத்தை உருப்படியாக மாற்றினால் வருவாய் அள்ளித்தரும் கைத்தொழில்.
கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம்.
சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நன்னாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனங்கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன். தசையினை தீச்சுடினும் சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவருமதி கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெடப் புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.